Praise Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையிலும் கூட உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீர்களா? சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று சொல்லி நான் நிச்சயித்திருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலும் கூட தேவனுடைய வார்த்தையாக நாம் தியானிக்க இருக்கிறது, தனி நபர் அவர்கள் எப்படி சொல்வது, அவர்கள் செதுக்கப்படாத சிற்பமாகவே இருக்கிறார்கள். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. பின்பு தேவன் பின் பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். பாருங்க, தேவன் ஆதாமை உண்டாக்கி சொல்லுகிறார், மனுஷன் அவன் தனியாய் இருப்பது நல்லதல்ல. எல்லாவற்றையும் நல்லது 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 என்று சிருஷ்டித்த தேவன் மனுஷனை உண்டாக்கி முடித்துவிட்டு அவர் சொல்லுகிறார், மனிதன் அவன் தனியாயிருப்பது நல்லதல்ல. இது வந்து வெறும் ஒரு திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு வார்த்தை மாத்திரமல்ல, அது மனிதனுடைய குணநலம் சந் சம்பந்தப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கிறது. மனிதன் தனியாயிருப்பது இவ்வுலக வாழ்வில் மட்டுமல்ல, அவனுடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கும் நல்லதல்ல. அது ஒரு மனிதனை முற்றிலும் வேகாத அரைவேக்காடு கடின கழுத்துள்ள ஒரு கிறிஸ்தவனாக வைத்திருக்கும். என்னுடைய ஆவிக்குரிய அனுபவத்திலே நான் பார்த்தவரை ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தனியாயிருப்பவர்கள் எவ்வளவுதான் அவர்கள் ஆவியிலே நிறைந்து மணிக்கணக்கிலே குதித்தாலும் ஜெபித்தாலும் சரி, வருடக்கணக்கிலே ஊழியக்காராக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய பல குணநலங்கள் இல்லாத ஒரு கனியற்ற ஒரு வறண்ட கிறிஸ்தவர்களாகவே இருக்கிறார்கள். பாருங்க, தனியாக இருப்பவர்களுக்கு மற்றவரை மன்னிக்க தேவையில்லை, தாழ்மை தேவையில்லை, விட்டு கொடுக்க வேண்டிய தேவையில்லை, இரக்கம் தயவு எதுவுமே தேவையில்லை. தனியாய் வாழ்வதால் மன்னிப்பு, விட்டு கொடுக்கும் தன்மை, தாழ்மை, இரக்கம், தயவு போன்ற எந்த குணநலங்களும் உருவாக்கப்படாதவராகவே இருந்து வருகிறார்கள். ஆகையினால்தான் தன் நான் தனியாக இருப்பவர்கள் வாழ்க்கையிலே அவர்கள் உருப்படாதவர்களாகவே இருக்கிறார்கள். ஆவிக்குரிய துணையோடு வளர்கிறவர்கள் குறைவுகள் உள்ளவர்களோடு சகித்து கொண்டு வாழ பழகுவதால் அவருடைய வாழ்க்கையிலே எளிதில் ஜெயிக்க பழகிக் கொள்கிறார்கள். தனியாய் உள்ளவர்கள் பத்து வருஷத்திலே கற்றுக்கொள்ளாததை குறைவுகள் உள்ள ஆவிக்குரிய துணையோடு வாழுகிறவர்கள் பத்து மாதத்திலே கற்றுக்கொள்கிறார்கள். ஆகவே மனிதன் தனியாய் இருப்பது நல்லதல்ல.
நல்ல ஆவிக்குரிய ஏற்ற துணையை தேவன் தருவாராக. அது சிறந்த குறைவுகளற்ற துணை அல்ல, குறைவுகள் இருந்தாலும் அது உங்களுக்கு ஏற்ற துணையாக தேவன் தருகிறார். அல்லேலூயா. ஆகவே தனி நபர், நான் தனியாய் வாழ்கிறேன் என்பவர்கள் அவர்கள் முழுவதுமாக செதுக்கப்படாத சிற்பமாக இருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையில ஒரு முழுமை வருவதில்லை, அவர்கள் வாழ்க்கை முழு முழுமை அடைவதில்லை. ஆவிக்குரியவர்களோடு இணைந்து நாம் ஒன்றாக சேர்ந்து கர்த்தரை துதிப்போம், ஆராதிப்போம். எல்லோரோடும் சமாதானமாய், எல்லோரோடும் ஐக்கியமாய், குறைவுகள் இருக்கிற மனிதர்களோடு சமாதானமாய் பேசி பழகி ஒன்றாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காய் உமக்கு நன்றி. மனிதன் தனியாய் இருப்பது நல்லதல்ல என்று சொன்னீரே. நாங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பழக, ஒருவருக்கொருவர் சமாதானமாய் வாழ, ஒருவருக்கொருவர் ஐக்கியப்பட்டு வாழ, ஒருவருக்கொருவர் அன்பாய் வாழ, ஒருவருவர் நேசித்து வாழ எங்களுக்கு உதவி செய்ய ஆண்டவரே. நாங்கள் ஒரு நாளும் தனியாக இருக்கக்கூடாது. இணைக்கப்பட்டவர்களாய், உமோடு செடியோடு கொடியாக இணைக்கப்பட்டவர்களாய், உங்களுடைய வேருக்கும் சாரத்துக்கும் பங்குள்ளவர்களாய் வாழ கிருபை செய்யும், காத்துக்கொள்ளும். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise Lord.